நீங்க செய்யக்கூடாத ஏழே விஷயம் உஷாரா இருங்க மக்களே, அப்புறம் மொத்தமும் போயிடும். நாம் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆசை என்றால் அது அழகாக இருக்க வேண்டும் என்பதுதான். சினிமா ஆர்டிஸ்ட் போன்று அழகாக பளபளப்பாகவும் இருக்க வேண்டும். மற்றும் யாராவது அழகானவர்களை பார்த்தால் இவர்கள் போல இருக்கக்கூடாது, எவ்வளவு அழகாக கலரா இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் கடவுள் கொடுத்ததை வைத்து நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஆனால் நம் அழகை நாமே நம் வீட்டில் உள்ள பல பொருட்களை வைத்து மேம்படுத்திக் கொள்ளலாம். மற்றும் உடம்பை நாம் சரியாக கவனித்துக் கொண்டாலே நம் முகம் இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் நம் முகத்தை இன்னும் அழகில்லாமல் காட்டிவிடுகிறது. அது நாம் செய்யும் தவறுதான். வாருங்கள், அது என்ன என்று பார்க்கலாம். தூக்கமின்மை. தூக்கம் என்பது நம் உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க மிகவும் அவசியமானது. போதுமான தூக்கம் இல்லாத போது சருமம் மந்தமாகி கருவளையங்கள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. இது நம் முகத்தின் ஒட்டுமொத்த தோற்றத்தை பாதிக்கும். மேலும் தூக்கமின்மை மன அழுத்தம், முடி உதிர்வு மற்றும் பிற சரும பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். சூரிய ஒளியில் அதிகம் இருப்பது. சூரிய ஒளியில் உள்ள புற ஊதா கதிர்கள் சரும புற்றுநோய், விரைவில் வயதான தோற்றம், முகச் சுருக்கங்கள் போன்ற பல சரும பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகின்றன. சூரிய ஒளியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். வெளியே செல்லும் போது குடை தவறாமல் எடுத்துச் செல்லுங்கள். புகைப்பிடித்தல். புகைப்பழக்கம் உங்கள் சரும செல்களை சேதப்படுத்தி சுருக்கங்கள், கருமை நிறம் போன்றவற்றிற்கு வழிவகுக்கும். மேலும் இது வாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் போன்ற பல வகையான புற்றுநோய்களுக்கு காரணமாக அமைகிறது. மது அருந்துதல். அதிக அளவில் மது அருந்துவது கல்லீரலை பாதித்து முகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு முகம் வீங்கி காணப்படுவதற்கு மது அருந்துதல் காரணமாக அமைகிறது. மேலும் இது தூக்கத்தை பாதித்து சரும பிரச்சனைகளை அதிகரிக்கும். தவறான உணவு பழக்கங்கள். துரித உணவுகள், அதிக சர்க்கரை மற்றும் கொழுப்பு உள்ள உணவுகள் உடல் எடையை அதிகரித்து முகத்தில் கொழுப்பு படிவதற்கு வழிவகுக்கும். இது சரும பிரச்சனைகள், முடி உதிர்வு போன்ற பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைகிறது. மன அழுத்தம். நீண்டகால மன அழுத்தம் தூக்கமின்மை, சரும பிரச்சனை மற்றும் முடி உதிர்வு போன்ற பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் அதை நிர்வகிக்க தியானம், யோகா போன்ற நுட்பங்களை பயன்படுத்துவது நல்லது. போதுமான நீர் குடிக்காமல் இருத்தல். நீர் உடலின் வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்கவும் உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்றவும் உதவுகிறது. எனவே ஒருவர் தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது அவசியம். நீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் சருமம் வறண்டு சுருக்கங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது.
அதனால் நம் உடம்பை நாம் தான் அழகாக பார்த்து கொள்ள வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் சரியாக செய்தாலே நம் உடம்பும் மிகவும் தானாகவே அழகாக மாறிவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.